மேலறை தியானம், அக்டோபர் மாதம் 1ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு. எழுதியிருப்பவர் கிறிஸ் புலிஸ், வட கரோலினா, USA. தலைப்பு: அயலவருடன் நடப்பது. வாசிக்க வேண்டிய வேதப்பகுதி மத்தேயு 22ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம் தொடங்கி 40ஆம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் லூக்கா 10ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் உன் முழு சிந்தையோடும் அன்பு கூர்ந்து உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. நான் வேலையிலிருந்து ஓய்வு பெற்றபின் ஐக்கிய அமெரிக்காவின் கிழக்கு பகுதியில் அமைந்திருக்கும் அப்பலாச்சியன் நடைபாதைக்கு அண்மையில் குடியேறினேன். ஒவ்வொரு வருடமும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் அந்த 3500 கிலோமீட்டர் முழு தூரத்தையும் ஒரு மாதம் முழுவதும் கடந்து முடிப்பார்கள். தேவையான தண்ணீரையும் உணவையும் எடுத்துக்கொண்டு போவார்கள். பலர் பற்றாக்குறையினால் இடையில் திரும்புவார்கள். பகல் நேரங்களில் நானும் சிறிது தூரம் அந்த பாதையில் நடப்பேன். அந்த பிரயாணிகள் ஒருவருக்கொருவர் உதவிகளை செய்வதை பார்த்து நான் ஆச்சரியப்படுவேன். முன்னர் அறிமுகம் இல்லாதவர்கள் ஒரு சமூகமாக சேர்ந்து விடுவார்கள். உணவையும் மருந்து வகைகளையும் பகிர்ந்து கொள்வார்கள். ஒருவருக்கொருவர் அயலவராக மாறிவிடுவார்கள். கிறிஸ்தவர்களாகிய நாம் மற்றவர்களுக்கு சேவை செய்யும்படியும் அயலவர்களுக்கு உதவும்படியும் அழைக்கப்படுகிறோம். நான் அந்த பாதையில் நடக்கும் நாட்களில் பயணிகளுக்கு உதவியாக மேலதிக உணவும் மருந்து வகைகளும் எடுத்து போவேன். பயணிகளுடன் நான் பேசி பழகுவதும் ஜெபிப்பதும் அவர்களுக்கு சேவை செய்ய எனக்கு கிடைத்த சந்தர்ப்பங்களாக நான் கருதுகிறேன். தேவையுள்ளவர்களை அவதானித்து உதவவும் அவர்களுக்காக ஜெபிக்கவும் நாம் ஆயத்தமாக இருப்போமாக. ஜெபம். மீட்பராகிய கடவுளே, புதியவர்களுக்கு உதவ நீங்கள் தருகின்ற சந்தர்ப்பங்களுக்காக நன்றி சொல்கிறோம். ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: நான் எங்கிருந்தாலும் அயலாருக்கு உதவி செய்து மாற்றத்தை ஏற்படுத்துவேன். கர்த்தருடைய அன்பும் இரக்கமும் பாதுகாப்பும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.